Welcome to ARSHAD E STORES. நாங்கள் இவ்வளோ நாள் ஆஃப்லைனில் இருந்தோம், முதல்ல ஆன்லைனுக்குள்ளே வந்திருக்கோம். எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தரணும்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து கவுன் மாடலில் இருக்கக்கூடிய ஒரு டாப். 5 வயசுலேருந்து 15 வயசு இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இது ஃபேப்ரிக் வந்து 14 kg Ryan ஃபேப்ரிக்கில் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதோட ரொம்ப ஹெவி கிளாத். இந்த பிரிண்ட் பார்த்தீங்கன்னா புரோசியன் பிரிண்ட். இந்த பிரிண்ட் வந்து போகவே போகாது. துணியே கிழிஞ்சாலும் சரி பிரிண்ட் போகவே போகாது. கலரும் டல் ஆகாது. ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஒரு ஹெவியான ஒரு பிரிண்ட் இந்த பிரிண்ட்டு. இது வந்து செஸ் வரைக்கும் நாங்கள் வந்து உள்ள லைனிங் துணி யூஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் கம்ப்ளீட்டாக இன்டர்லாக் ஓவர்லாக் பண்ணியிருக்கோம். பட்டன் வந்து அந்த ஃபேப்ரிக்லேயே ரெடி பண்ணியிருக்கோம். அதனால வந்து ரொம்ப ஒரு லுக்காக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது மற்றவங்களுக்கு எங்களுக்கு ஒரு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக ஒரு கடையில் போய் நீங்கள் இது ஒரு சுமாரான கடையில் போய் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பார்த்தீங்கன்னா இது பிரிண்ட் வந்து மாறி மாறி வரும். அதாவது எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்களேன். இதில் பூ வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்கா, இது எங்கே பார்த்தாலும் மேலே பார்த்த மாதிரி இருக்கும். இந்த பிரிண்ட்ல மேலே கீழே எங்கே பார்த்தாலும் மேலே பார்த்த மாதிரியே இருக்கும். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே பார்த்த மாதிரி இருக்கும், ஒன்று ரைட் லெஃப்ட் பார்த்த மாதிரி இருக்கும். சரிங்களா? கையிலையும் அதே போல தான் இருக்கும். பாருங்க, மேலே பார்த்த மாதிரியே இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். இந்த லுக்கு வந்து ரொம்ப ரிச் லுக்கை கொடுக்கும். இது பிராண்ட் மட்டும் ஃபாலோ பண்ணால் மற்ற யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா துணி அதிகமாக செலவாகும். அதனால மற்றவங்க இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நாங்கள் ரியல் மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால இந்த விஷயத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இது நிறைய செலவாகும், ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பொருள் வந்து மக்கள்கிட்ட போய் வந்து கையில் கிடைக்கணுன்றக்காண்டி இந்த விஷயத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ரொம்ப அழகாக இருக்கும். கை வந்து பெல் சீவ் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ருபீஸ் வரும். சரிங்களா? 3 பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 900 ருபீஸ். இது ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நாங்கள் மேனுஃபேக்சர் அண்ட் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் தான். இது ஹோல்சேல் சொல்ல முடியாது, ஆனால் ஹோல்சேல் ப்ரைஸ்லாம் கொடுக்குறோம் உங்களுக்கு. 1 வீக் வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஃபுல்லாக ஃப்ரீ உங்களுக்கு. ஏன் அப்படின்னா முதல் முறையாக வந்திருக்கோம், நம்ம பொருள் எல்லா மக்கள்கிட்டையும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான். அதேமாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்கும். 35 இன்ச்சு அகலம் வரும் கீழே மட்டும். உங்களுக்கு வெளியில் பார்க்கும்போது தெரியும் துணி எந்த அளவுக்கு அழகாக லுக்காக இருக்குன்றது. இந்த பட்டன் வந்து 4 பட்டன் வரும் மேலே. சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க நீங்கள் போட்டாலும் 4 பேர் கேட்குற மாதிரி இருக்கும், எங்கே வாங்கினு கேட்குற மாதிரி இருக்கும். அதேமாதிரி நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஒரு தடவை எங்கள்கிட்ட வாங்கினீங்கன்னா ரிப்பீட்டாக எங்கள்கிட்ட வாங்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு எங்களுடைய பொருளும் தரமாக இருக்கும், ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும். வீடியோவில் உங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு 10 டிசைன் உங்களுக்கு அமுச்சு விடுவோம் ஃபேப்ரிக்கு. அந்த ஃபேப்ரிக் நீங்கள் எந்த டிசைன் சொல்கிறீங்களோ அதுலேயே நீங்கள் சொல்லக்கூடிய டிசைன்லேயே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அதே போல் இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 350 ருபீஸ் சொன்னேன். இந்த 350 ருபீஸ் வந்து எதுக்குள்ள எந்த சைஸ்க்குள்ள ப்ரைஸ் அப்படின்னா 5 வயசு குழந்தைக்கு உள்ள சைஸ் தான் ப்ரைஸ் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் இது 15 வயசு வரைக்கும் நீங்கள் எந்த குழந்தைக்கு எடுத்தாலும் இதே ப்ரைஸ்க்கே உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா 15 வயசு குழந்தைக்கு துணி அதிகமாக செலவாகும். கிட்டத்தட்ட வந்து ஒரு பீஸுக்கே வந்து 80 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ் வரைக்கும் எக்ஸ்ட்ரா செலவாகும். ஆனால் அப்போவும் நாங்கள் இதே ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கொடுக்குறோம். வாங்கி பயன்பெறுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள்.